Hi friends, welcome to Nitheesh world. இன்றைக்கி நம்ம வீட்டில் கணு பொங்கல், அதாவது மாட்டு பொங்கல் அன்றைக்கி கொண்டாடுற கணு பொங்கல். கூட பிறந்தவங்களாம் நல்லா இருக்கணும் வேண்டி சகோதரிகள்லாம் செய்கிற ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. நம்ம நித்திஷ்டியும் பியாவும் செய்கிறாங்க. நான் சத்தமாக சொல்லுடி.
காக்கா புடி வச்சேன், கண்ணு புடி வச்சேன், காக்கா குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம்.
ம் சொல்லு. அழகாக வந்து செடிகள் முன்னால் உட்காந்து
காக்கா புடி வச்சேன், கண்ணு புடி வச்சேன், காக்கா குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம்.
ம் காக்கா பொடி வச்சேன், கண்ணு பொடி வச்சேன், கொண்டாட்டம்.
கண்ணு புடி வச்சேன், காக்கா குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம்.
ஓகே, வச்சாச்சா?
இருங்க, இது வச்சுட்டு
ம் ம் காற்று வேறு நல்லா அடிக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே இன்றைக்கி மழை வர மாதிரி ஒரு கிளைமேட், சூப்பரான கிளைமேட்டு. குருவி வந்து உட்காந்துருக்கு பாருங்க.
கண்ணு புடி வச்சேன், காக்கா குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம்.
ம்
காக்கா புடி வச்சேன். இது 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 இங்க
சத்தமாக சொல்லுங்க. என்ன பப்ளு?
காக்கா புடி வச்சேன்,
ம்
கண்ணு புடி வச்சேன்,
ம் காக்கா குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம்.
காக்கா என்னம்மா காக்கா குருவிகெல்லாம் கொண்டாட்டம். இது
அதாவது நேற்று மீந்த இதுக்குன்னு தனியாக கொஞ்சம் எடுத்து வைக்கணும் சாதம், வெள்ளை சாதம். அதை வந்து மஞ்சள் சிகப்பு கலந்து அதை வைக்கணும். அதுக்கப்புறம் பொங்கல், முக்கியமாக பொங்கல், கொஞ்சம் காய்கறி, கரும்பு இதெல்லாம் வச்சு செய்கிறோம். அந்த பச்சை மஞ்சளை பெரியவங்கள்ட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவங்க கையால் முகத்தில் தேய்ச்சிக்கிட்டு போய் தலை குளிச்சுட்டு மறுபடியும் இன்றைக்கி புது ட்ரெஸ் இருந்தால் என்ன பேசுகிற போட்டுக்கிட்டு இன்றைக்கி எல்லாரையும் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். மாட்டு பொங்கல் இருக்கிறவங்க சாயங்காலமாக பசுவுக்கு வந்து பொங்கல் வச்சு மாட்டு கொட்டையெல்லாம் க்ளீன் பண்ணி அதை வந்து சிறப்பாக செய்வாங்க.
காக்கா புடி வச்சேன், கண்ணு புடி வச்சேன்,
இந்த பொங்கலோட சிறப்புங்கிறது வந்து ரொம்ப பாரம்பரியமாக அந்த காலத்துலேருந்து கொண்டாடிட்டு வர்றது பொங்கல், மாட்டு பொங்கல். அதுக்கு அதுதான் இன்றைக்கி வந்து கணு பொங்கல் சொல்லுவோம். நாளைக்கு வந்து காணும் பொங்கல், அதுக்கப்புறம் ஆற்று திருவிழான்னு போயிட்டே இருக்கும்.
காக்கா புடி வச்சேன்,
ஒரு வாரம் ஃபங்க்ஷன் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க அந்த காலத்தில்.
காக்கா குருவிக்கெல்லாம் கொண்டாட்டம்.
ஆத்தங்கரைக்கெல்லாம் போய் நீர்நிலைகளில் உட்காந்து சமைச்சி சாப்பிட்டு அதெல்லாம் வந்து இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. இப்போ எல்லாருமே பீச்சுக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி நாங்களும் இன்றைக்கி கன்னியாகுமரி போகலான்னு இருக்கோம். வச்சாச்சா? Very good. இப்போ இதை வந்து ஆரத்தி எடுத்து தேங்காய் பழம் வச்சு கை அலம்பிக்கோ. ஏய் குறும்பு குறும்பு. இதை வந்து ஆரத்தி எடுக்கணும். சரி, இதை முடிச்சுட்டு பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கன்னியா கூடங்குளம் தான், கூடங்குளம் கூட வந்தாச்சு.
என்று கூட லோக்கல் வண்டி தான்.
என்ட்ரன்ஸ் இது பாருங்க. நிறையா ட்ராவல்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
வேணாம், வந்துருச்சு அத்தோட அதுதான் கன்னியாகுமரி.
வந்தாச்சு, கன்னியாகுமரி வந்தாச்சு. நித்யா அவ வேற குளிக்கணும் அப்படிங்கிறா. என்னடா தூங்கி எழுந்துட்டியா? சரி, ஓகே. கண்ணை தேய்க்காத. ஜாலியாக இருக்கா? எங்கே வந்திருக்கோம்?
கன்னியாகுமரி.
குளிக்கணுமா?
கன்னியாகுமரி.
எங்கே வந்திருக்கோம்?
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி.
சாப்பிட.
சரி, சாப்பிடணுமா? சரி, ஃப்ரைட் ரைஸ் வேணுமா?
ஆமா.
அடேங்கப்பா. சரி, இங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது. சரி, கார் பார்க்கிங்காக போயிட்டு இருக்கோம். இப்போ சுற்றிக்கிட்டு தான் போக வேண்டியிருக்கு. ஃபர்ஸ்ட்லாம் டைரெக்டாக போயிருந்தோம். இப்போ வந்து வெளிப்புறமாக போயிட்டுருக்கோம். எவ்வளோ காரு நிற்கிது.
அங்கேயே பார்க்கிங் இடம் இருக்குமா?
ம், அது வேற தெரியல. இந்த பில்டிங் எவ்வளோ அழகாக இருக்கு பாரேன். சூப்பராக இருக்கு.
அதான் அங்கே விட்டா கரெக்டாக இருக்கும்.
லாட்ஜ் போல இருக்கு. ஆ,
இங்கே விட்டா கரெக்டாக இருக்கும்.
திருவனந்தபுரம். இங்கேருந்து திருவனந்தபுரம் போட்டிருக்கு. இப்போ அங்கே இடம் இருந்தால் நிறுத்துவோம், இல்லைன்னா அப்படி தான் வளைஞ்சு போகணும்.
இது
இங்கெல்லாம் ஃப்ரீயாக தானேப்பா இருக்கு. அழகாக இருக்குப்பா. அதெல்லாம் அங்கே ஹோட்டலில் தங்கி இருக்கிறவங்க காராக இருக்கும். நம்ம அதையே பார்த்து பயப்படக்கூடாது. வந்தாச்சு, என்ட்ரி ஆயாச்சு. கடலை பாருங்க. ஆஹா, பக்கத்துலேயே தெரியுது.
இன்னும் இங்கே
ஐயோ, அழகாக இருக்கு.
எங்கே வே டு பார்க்கிங் எங்கே தான்?
என்னாச்சு எல்லாம் ஐயோ, எப்படி போக சொல்கிறாங்களே. இங்கே எங்கடா பார்க்கிங் பார் கடல்.
எங்கே நடக்கிறது?
நாங்கள் அங்கே இறங்கிக்கிறோம் பேசாமல். ஐயய்யே, எங்கேருந்து நடக்க வேண்டியதுதான்.
இறங்கிக்கிட்டு இங்கே விடுங்க.
வாவ்.
அங்கே முன்னாடி தள்ளி லெஃப்டில் பாடுற இடம் இருக்கு.
இந்த இதில் விட்டுருவோமா?
ம்
இவன் விட்றான். இந்த இதில் விட்டுருவோம்.
ம் இங்கப்பா
பார்க்கிங் அங்கே ஃப்ரண்ட்டில் இருக்கான், பார்க்கிங்கில் போடுங்கன்றான்.
இவ்வளோ கூட்டம் தான், இப்படி தான் சமாளிக்க முடியுது. அப்படியே வெள்ளி இது மாதிரி ஜொலிக்குது கடல். வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா கடுமையான வெயில், தாங்க முடியல எங்களுக்கு. அப்போ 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 அப்பா நித்யஸ்ரீ அங்கே போயிட்டு இருக்கா. கடல் வந்து பக்கத்துலேயே இருக்கு. பாரா கூட்டத்தை பாருங்க, வரவும் போவும். நித்யஸ்ரீயெல்லாம் நடக்கவே முடியல.
இப்ப கார்த்திகை மாசம் முடிஞ்சிட்டுல.
ஆமா, இந்த ஜோதி பார்த்துட்டு வருவாங்க. ஐயப்பன் கோயில் போற சீசன் ஆச்சு, அவங்கெல்லாம் வர வர போக இருக்கு.
நான் வீட்ல வைக்கிறேன்.
இந்த மணி எல்லாம் பாருங்க.
எல்லாமே நிறைய கடைங்கள்லாம் போட்டிருப்பாங்க, பார்த்து அழகாக வாங்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஒன் இயர் யூஸ் பண்ணலாம், அவ்வளோதான்.
ఆడిపోతా ఉన్నారు చూడు.
முத நம்ம இங்கதான் வண்டி விடுவோம்.
ம் ஃபர்ஸ்ட் இங்கே தான் வண்டி உள்ளே விட்டுட்டு இப்படியே நடந்து போயிடுவோம். இப்போ என்ன அவ்வளோ தூரம், ரொம்ப தூரம் விட்டுட்டு இப்போ நடந்து வந்துட்டு இருக்கோம் ரெண்டு கிலோமீட்டர் தக்க.
மாங்காய், சோளம், பைனாப்பிள்.
ம் இந்த டைம்ல வந்து நிறைய அந்த பெட்ஷீட் எல்லாம் கிடைக்கும்.
குளிர்காலமா இருக்குது.
ம் பெட்ஷீட்டு, ஷர்ட்டு இப்போதான் நிறைய அந்த மாதிரி. டயர்டாக இருக்கேன், இந்த ஷாலை தூக்கி இப்படி போட்டுக்கோ, வெயில் தெரியாது சரியா? அதுக்கு தான் ஒயிட் ஷால் போடுறது பிள்ளைக்கு. அப்படியே எனக்கே முடியல, செல்லக்குட்டியால நடக்கவே முடியல. போதுமா? அப்பா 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 வெயில் தாங்க முடியலையே. ஆசைப்பட்டா ஆசைப்படணும், என்ன பண்றதுக்கு? இந்த இடத்துல சூப்பரா அந்த பொன்னாங்கண்ணி வளர்ந்துருக்கு, சிகப்பு பொன்னாங்கண்ணி. நான் வீட்டில் வந்து பச்சை வச்சிருக்கேன். இது ரெண்டு பக்கமுமே அழகா வச்சிருக்காங்க. இது வந்து அந்த அக்குவா வேர்ல்டுன்ட்டு ஃபிஷ் இருக்கு ஃபுல்லாவே உள்ள. அது வாசல்ல தான் அப்படி இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. பசங்க போயிருக்காங்க, நித்யா பிரியாலாம் போயிருக்காங்க. உள்ள ஒரே ஸ்மெல், நான் போகவே இல்லை. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க கீரை, நல்லா ரசனையா வச்சிருக்காங்க, பரவாயில்ல. வெயிலும் ரொம்ப கடுமையா தான் இருக்கு, கூட்டமும் அதிகமா வந்துட்டு இருக்கு. பயங்கர ஸ்மெல். ம் நடக்க முடியாதுங்க, எல்லாருமே போலாம் போல. அதுல காந்தி இது காமராஜர் மண்டபம், அது பக்கத்திலே காந்தி, அதுக்கப்புறம் திருவள்ளுவர். வேண்டாம் வேண்டாம். நித்யா ஜாலியா இருக்கா? ம் இப்போ ஃப்ரீயா இருக்கா? சரி. நிறைய கூட்டம். வேணாம் வேணாம், டீ வேணாம், கூல்ட்ரிங்க்.
இவ்வளோ நாங்கள் நடந்து நடந்து ரெண்டு கிலோமீட்டர் வந்துக்கிட்டு இருக்கோங்க. இப்போ தான் வந்து சேர்ந்தோம். கட் பண்ணி கட் பண்ணி தான் வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா அவ்வளோ தூரம் நடக்க முடியல பாவம் நிதிஷ்டியால் தட்டு மாதிரி போயிட்டான். இன்னைக்கு கொஞ்சம் நேரம் அப்படியே இருந்துட்டு சுசீந்திரம் போகலான் இருக்கோம், பார்ப்போம். இங்கேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தான். அதுதான் காந்தி நினைவு மண்டபம். பக்கத்திலே திருவள்ளுவர் சிலை. வாங்க வாங்க, நூறுரூவா நூறுரூவா. எதை தான் வாங்குறது? ஐஸ்கிரீம் வேணுமா நித்யா?
வேணாம். ஹலோ,
காந்தி மெமோரியல் பாருங்க, அழகாக வியாபாரம் பண்ணுது. சின்ன பிள்ளை.
போங்க போங்க.
என்னம்மா எங்கேயாவது கூட்டத்தில் தொலைஞ்சிடாதீங்க, பார்த்து போங்க. நித்யாவுக்கு வேற கால் வலிக்குதான். ஆனால் வந்துக்கோ.
எங்க வலிக்குது?
அது அந்த ஷூ போட்டு நடந்தது ஒரு மாதிரி இருக்கு அவளுக்கு. சரியா போயிடும், சரியா போயிடும். ஷூ வேணாம், அது வேணாம், கழட்டிடு. கொஞ்சம் மெதுவாக வந்து வா.
வர ரொம்ப ஷூ போட்டு எடுத்துட்டு வா.
இந்த பிள்ளைய பாருங்க, இதெல்லாம் க்ளீன் பண்ணுறா. அது எங்கம்மா படுத்துப்பீங்களா? அதில் என்ன செய்வீங்க? குப்பையா இருக்கா? ஆ, அங்கே போயிட்டா நித்யா. அப்பா, பேட்ச் ஒர்க் நடக்குதான் கண்ணாடி பாலத்தில். பயமா இருக்கு, அதான் நாங்கள் அதுக்கு போகல. ஏன் பிரியா போறியா கண்ணாடி பாலத்தில்? நீ போயிட்டு வா, அப்புறம் அம்மா வரேன். ஆ, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கிட்ட வந்தாச்சு. ஆமாம், காந்தி மண்டபம் பின்னால தானே இருக்கு எல்லாம். ஆ, அதுக்குள்ளே ஓஞ்சி போயிட்டா. அப்போ பார்த்து பார்த்து உக்காந்து ஆ டப்புன்னு விழுந்துருவான். அப்போ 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 பாருங்க, என்ன கூட்டம் என்ன கூட்டம். அப்போ வள்ளுவரை கிட்ட கூட்டம் வந்துட்டேன் பாருங்க. அப்படியே பாலத்துக்கு போகதான் பயமா இருக்கு. அங்கதான் இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு கூட்டமாக தான் இருக்கும். கண்ணாடி பாலம் எங்க இருக்குடி? அதோ போட்டிருக்காங்க பாரு. இரு வரேன். அதோ பாருங்க, அதான் கண்ணாடி பாலம் தெரியுதா? ஆ அதோ வரேன் வரேன். கண்ணாடி பாலத்துல எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் ராக்குக்கும் நடுவில் இருக்கு. எப்போ அது கட்டியாச்சுமா, அது போயிட்டு இருக்காங்க பாரு ஆளுங்கெல்லாம். தெரியுதா? கொஞ்சம் தூரம் தான். தெரியலையா? லிமிட்டடாக தான் அழைச்சிட்டு போவாங்க, ஏன்னா தாங்காது இல்லை. எவ்வளோ கூட்டம் பாறான். ஐயோ அப்போ பாருங்க,
எங்க போட்டிருக்கு?
அதோ தெரியுதா? இதோ பாரு கூட்டம். இந்த பாலம் தெரியுதா?
ஓ அதுவா?
அதே தான். இன்னாண்டா ரா சிலை பாரு.
ஓ இங்க நீங்க நடந்து போகுது. இங்க இங்க.
ஆ கொஞ்சம் தூரம் தான். ஆமாம், ஃபஸ்ட்டு போட் போயிட்டு இருந்ததா, இப்போ அவங்க இது போட்டு தேவையில்லாத வேலை தான்.
ஆமா ஆமா ஆமா.
போட் போயிது இப்போ தெரியுதா?
ஆ ஆ
அதுதான் சூப்பராக இருக்குல்ல?
போமாம்மா.
இப்போல்லாம் வேண்டாம். சூப்பராக இருக்கா? நாங்கள் எங்கே இருக்கோம், அவர் எங்கே திருவள்ளுவர் சிலை இருக்கு பாருங்க. ஆமாம், வித்யாவில் நடக்க முடியல, மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்கா அவங்க அப்பா கூட.
சிரிப்பு ஆ? ஜாலி தான். பாருங்க எவ்வளவு கூட்டம். அங்க வந்து வேற போலாமா நித்யா? தூக்கம் வருதா? முடியல எங்களால, டயர்ட் ஆயிடுச்சு. பாய் கன்னியாகுமரி சொல்லிட்டு பாய் பாய். பாண்டிக்கரையில தூக்கம்.